ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை வந்து அதிரடியாக அதிகமாக இருக்குதுங்க.
இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி
எவ்வளோங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். முந்நூற்றி தொண்ணூத்தொன்று. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது, நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா வந்து இருபத்தி நாலு கேரட்டோட அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூற்றி இருபத்தெட்டு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரத்தி நூறு. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு கேரட்டோடது, இருபத்தி நாலு கேரட்டோட. அடுத்து வாங்க இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சி. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது, இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அடுத்து பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூத்தொம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம், இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி முந்நூறு, இரநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி அறநூறுவா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம், ரெண்டாயிரரூபா வந்து அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம், இருபதாயிரரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் என் சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா.
பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா, பத்து ரூபா வந்து அதிகமாகிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா, எண்பது ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது, நூறுரூவா அதிகமாகிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், பத்தாயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்குது. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.